ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ், மராத்தி மொக்கு எல்லாத்தையும் போட்டிருக்கேன். 3 பெரிய வெங்காயம், ஒரு 4 தக்காளி எடுத்திருந்தேன். அதையும் அது கூடவே போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் அது கூடவே போட்டுக்கலாம். புதினா போட்டாலும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் புதினா போட்டோம்னா பிடிக்கல அப்படின்னு சொன்னதுனால நான் போடலை. நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ப்ளெயின் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், தனியாத்தூள் போட வேண்டியதில்லை. ப்ளெயின் மிளகாத்தூள் போட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த தக்காளி குழம்பு, தக்காளி குருமா எது வேணாலும் சொல்லிக்கலாம். இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தேங்காய், சோம்பு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நான் அன்றைக்கி பொட்டுக்கடல போடுறதுக்கு மறந்துட்டேன். அது போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி போடலை. எல்லாம் தக்காளியெல்லாம் வெந்து வந்தோடனே தேங்காய் பேஸ்ட்டு அது எக்ஸ்ட்ரா தண்ணியை அதில் விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதோட பச்சை வாசனை எல்லாம் போனோன்னே நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அதை நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டோம்னா நைட்டுக்கும் அதையே இட்லியோ தோசையோ சப்பாத்திக்கே வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் இது தான். Thank you.